இலங்கையில் இவ்வாரம்.
இலங்கையின் கிழக்கு மாகாணத்தின் திருகோணமலையில் சட்டவிரோதமாக வைக்கப்பட்ட ஒரு புத்தர் சிலையால் ஏற்பட்ட சர்ச்சை குறித்து இன்றைய இலங்கையில் இவ்வாரம் தொகுப்பு விசேட அவதானம் செலுத்துகிறது. இலங்கையில் சர்ச்சையை ஏற்படுத்திய கிழக்கு மாகாணத்தின் திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்தில் மனுதாரர் தரப்பு மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு ஆகியோர் இணக்கத்தின் அடிப்படையில் அமைதியான முறையில் பிரச்சினையை தீர்க்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்ற அதே நேரம் சில விடயங்களில் அதனோடு தொடர்புடைய அரசியல் நடவடிக்கைகளையும் கவனத்தில் கொள்ள வேண்டும் என இலங்கை ஜனாதிபதி நாடாளுமன்றத்தில் போலீசாரை எச்சரித்த நிலையில் மேன்முறையீட்டு நீதிமன்றமும் இவ்வாறான ஒரு ஆலோசனையை வழங்கியுள்ளது. திருகோணமலை நகரின் கரையோர பிரதேசத்தில் அமைந்துள்ள காணியொன்றில் புதிய கட்டுமானத்திற்கு அதிகாரிகள் அனுமதி வழங்காத நிலையில் தேரர்கள் உள்ளிட்ட குழுவால் அந்த இடத்தில் வைக்க முயன்ற புத்தர் சிலையை போலீசார் அகற்றியிருந்தனர். எவ்வாறாயினும் அரசாங்கத்தின் உத்தரவிற்கு அமைய அந்த சிலையை மீண்டும் அதே இடத்தில் போலீசாரே வைத்தனர். இந்நிலையில் சிலையின் பாதுகாப்பிற்காகவே அது அகற்றப்பட்டதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். எவ்வாறாயினும் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் ஜனாதிபதி நாடாளுமன்றத்தில் போலீசாரை எச்சரித்தார்.
පොලිසිය නීතිය වගේම මේ වගේ ප්‍රශ්නවලදී මෙන්න මේ පිළිබඳව අවධානය යොමු කළ යුතුයි. නීතිය වගේම ඒ නීතිය ඉටු කිරීම හරහා ඇතිවිය හැකි සමාජ කැළඹීම් පිළිබඳවත් අවධානයෙන් තමයි නීතිය ඉටු කළ යුතු වන්නේ. සමහර ක්ෂේත්‍ර තියෙන අපිට නීතිය, නමුත් සමහර ක්ෂේත්‍රවල ඒ හා බැඳුණු දේශපාලන ක්‍රියාකාරකම් පිළිබඳ සැලකිල්ලට භාජනය කළ යුතුයි.
ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரை என பெயர் பலகையொன்று அந்த காணியில் வைக்கப்பட்டிருந்தாலும் அங்கு இதுவரை நிரந்தரமான விகாரை எதுவும் அமைக்கப்படவில்லை. இந்த விடயம் பல்வேறு சர்ச்சைகளை ஏற்படுத்தியதோடு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த சட்டவிரோத செயற்பாட்டிற்கு கடும் எதிர்ப்பை வெளியிட்டனர்.
வரலாற்றிலே திருகோணமலை மாவட்டத்தில் இருந்த அடிப்படையில் முழுவதும் தமிழர்களாக இருந்த வரலாற்றை மாற்றுவதற்காக அடிக்கடி இந்த பௌத்த விகாரைகளை அமைத்தல், பௌத்தத்தை மேலோங்க செய்தல் போன்ற விடயங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. அதிலே ஒரு கட்டம்தான் திருகோணமலையில் கொண்டு வரப்பட்டது. இன்று அது மிகப்பெரிய ஒரு இனவாத பூதமாக வெளிக்கிட்டிருக்கிறது.
நேற்றைய தினம் திருகோணமலை கடற்கரையிலே ஒரு சட்டவிரோதமான ஒரு விஹாரை, நாங்கள் எதிர்பார்த்தது சட்டவிரோதமான ஒரு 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 வேலை. இது கோட்டாபய அரசாங்கத்தின் காலத்தில் நடந்தது, மஹிந்த ராஜபக்ச காலத்தில் நடந்தது. இந்த அரசாங்கத்தின் காலத்திலேயும் ஒரு இனவாதமான சில துறவியல் இந்த இடத்துக்கு வந்து ஏதோ ஒரு வேலையை செய்கிறார்கள். அந்த இடத்திலே கரையோர பாதுகாப்பு பிரிவை சேர்ந்தவர்கள் போலீஸ் ஸ்டேஷனிலே சென்று ஒரு முறைப்பாடை செய்தார்கள்.
அந்த முறைப்பாடு சம்பந்தமாக போலீசார் விசாரணை செய்து இது சட்டவிரோதமானது, அதை நிறுத்துவார் என்ற நம்பிக்கையிலே நாங்களும் இருந்த நாங்கள்.
எவ்வாறாயினும் கடற்கரை பாதுகாப்பு சட்டங்களை மீறி ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரைக்கு சொந்தமான காணியில் ஒரு உணவகம் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அதை அகற்ற தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வரும் நிலையில் அந்த இடத்தில் உள்ள தேரர்கள் புதிய கட்டுமானத்தை ஆரம்பித்துள்ளதாகவும் கடலோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வள முகாமைத்துவ திணைக்கள பணிப்பாளர் நாயகம் பேராசிரியர் பி பி டர்னி பிரதீப் குமார ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். இந்நிலையில் குறித்த கட்டடத்தை அகற்றுவதற்கு கரையோர பாதுகாப்பு திணைக்களம் பிறப்பித்த உத்தரவை நடைமுறைப்படுத்துவதை தடை விதிக்க கோரி மேல்முறையீட்டு நீதிமன்றில் திருகோணமலையைச் சேர்ந்த கல்யாண வன்ச திஸ்ஸ தேரர் மனு தாக்கல் செய்திருந்தார். மனு விசாரணைக்கு வந்தபோது இருதரப்பு வாதங்களை ஆராய்ந்த மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் இந்த பிரச்சினையை அமைதியான முறையில் தீர்ப்பது பொருத்தமானது என ஆலோசனை வழங்கியுள்ளனர். எவ்வாறாயினும் தேசிய மற்றும் மத ஒற்றுமையை சீர்குலைத்த குற்றச்சாட்டில் கடந்த வருடம் சிறையில் அடைக்கப்பட்ட சிங்கள பௌத்த பேரினவாத அமைப்பான பொதுபல சேனா அமைப்பின் கலகொட அத்தே ஞானசார தேரர் மேலும் காணிகளை வலுக்கட்டாயமாக அபகரிக்க அழைப்பு விடுத்திருந்தார்.